Idiyappam பிடிக்காதவங்க கூட கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்திங்கன்னா இடியப்பம் நிறைய பேருக்கு பிடிக்காது. ஸோ அவங்களுக்கான ரெசிபி தான் இது. கட்டாயம் இந்த மெத்தடில் ஒரே ஒரு டைம் மட்டும் செஞ்சு பாருங்கள், உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இதுக்கு நான் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ரெண்டு ஏலக்காய், ஆறு டு ஏழு முந்திரி எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சைடு திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். இந்த முந்திரி திராட்சையெல்லாம் மலைச்சாரல் மாதிரி நீங்கள் தூவலாம். ஏன்னா வந்து நிறையா இருந்ததுன்னா கிட்ஸு பெரியவங்களாக இருந்தாலும் சரி எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ இது ஒரு டெசர்ட் மாதிரியும் உங்களுக்கு இருக்கும். இப்போ நம்ம இதை நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்ததுக்கப்புறம் நான் இந்த சைடு இடியப்பம் எடுத்து வச்சுருக்கேன். இதை என்ன பண்ண போகிறேன்னா ஒன்று பாதியாக பிச்சுக்கு அப்புறம் ஒரு ஆறு இடியப்பத்தை எடுத்து இந்த மாதிரி ஒன்று பாதியாக, அதாவது ரொம்ப மை மையாக பிச்சு போட்டுறாதீங்க. ஸோ ஒன்று பாதியாக அந்த மாதிரி பிச்சு எடுத்துட்டு இதை வந்து இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருந்துங்க. போட்டோன்னே லைட்டாக பிடிக்கிற மாதிரி இருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுத்து தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. பசும்பால் சேர்த்திங்கனாலும் நல்லாயிருக்கும். பட் இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கடகடன்னு ஒரு குயிக்காக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். வெள்ளை சர்க்கரை போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாட்டு சர்க்கரை போட்டிங்கன்னா இது ஒரு மாதிரி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு இன்கேஸ் வெள்ளை சர்க்கரை பிடிக்கும்னா நீங்கள் அது கூட போட்டுக்கலாம். பட் நீங்கள் நாட்டு சர்க்கரை போட்டு ட்ரை பண்ணுங்கள், அதுதான் என்னோட சஜஷன். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பூ துருவி வச்சிருக்கிறது மலைச்சாரல் மாதிரி இந்த தேங்காய் துருவலை இது கூட துருவி விட்டு துருவுனதை இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் ஒரு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான இடியப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். என் பையனுக்கு வந்து நார்மல் இடியப்பம் வந்து கொடுத்தா பிடிக்கவே இல்லை. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தேன், நல்லா லைக் பண்ணி சாப்பிட்டுட்டு இன்னும் கொஞ்சம் கூட கேட்டான். ஸோ அந்தளவுக்கு நல்லா இருந்தது. மஸ்ட் மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன். இந்த ரெசிபியோட சின்ன ஹிஸ்ட்ரி சொல்லட்டுமா? இது வந்து ரொம்பவே தேர்ட்டி இயர்ஸ்க்கு ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு ஓல்டாக உள்ள ரெசிபி. அந்த காலத்தில் வீட்டுக்கு புதுசாக வந்த மருமகனுக்கு இந்த ரெசிபி செஞ்சு தருவாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் மாமியார் சொன்னாங்க. அதில் வந்து முட்டை சேர்த்துக்குவாங்க. நான் முட்டை சேர்த்துக்கல. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.